திருச்சிற்றம்பலம். நேயர் பெருமக்களே, அதாவது சிவபெருமானுக்கு கறி படைத்த kannappa nayanar சைவமா அல்லது சைவத்துக்கு விரோதியா? ஒன்று. இந்த பிரச்சனை வந்து இப்போ இன்னைக்கு ஓடுறதுக்கு அடிப்படை காரணமே திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றத்தில் நடந்ததை வச்சு தான் இந்த பிரச்சனையை வந்து பேசிட்டு இருக்காங்க. இது ஒரு ஒரு பெரிய இதே இல்லை. என்ன காரணம்னா, எல்லா மக்களும் உலகத்தில் எல்லா மக்களும், அதாவது நம்ம நம்ம சாமிகளை வழிபடுகின்ற இந்து கடவுள்களை வழிபடுகின்றவன்னு எடுத்துக்கலாம். அவங்க எல்லாருமே சைவர்கள்னு சொல்ல முடியாது. சைவர்கள்னா அசைவம் சாப்பிடாதவன சைவன்னு சொல்ல முடியாது. இப்போ சிவபெருமானை வழிபடுறவங்கள நாம் என்ன சொல்கிறோம்? சைவம் அப்படிங்கிறோம். பெருமாளை வழிபடுறவங்கள வைணவம்ங்கிறோம். விநாயகரை வழிபடுற கணாபத்தியம்ங்கிறோம். இப்படி ஒன்று ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒரு கடவுளை வணங்குகிறவர்கள் ஒரு மதத்தினுடைய பிரிவு அவங்க எல்லாமே. அப்படி இருக்கிறப்போ இப்போ தமிழ்நாட்டில் தான் இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ வெளிநாடுகளில் வந்து அங்கே போய் இருக்கிற தமிழர்களும் இங்கிருந்து போனவங்களும் சரி, இலங்கையிலேருந்து போனவங்களும் சரி, இலங்கையில் வந்து நம்மளை விட தீவிரமாக இருக்காங்க இன்னைக்கு கடவுள் வ வணங்குறதுலையா வாழ்த்துறதுலையா எல்லாமே. அப்போ என்ன ஆகுது இவங்களுக்கு? எல்லாருமே அங்கே வந்து புலால் மறுத்தவங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்க யாரும் புலால் சாப்பிட்றதில்ல, அல்லது அவங்க எல்லாமே சைவர்கள்னு சொல்கிறதும் இல்லை நம்ம. ஆக மொத்தம் இதில் வந்து மதமே இல்லை. மதம்னு சொல்கிறதுக்கு வழியும் இல்லை, மதமும் இல்லை. என்ன காரணம்னா, அவன் விருப்பம் அவன் சாப்பிட்றான். இப்போ இது விருப்பம் இல்லாதவன் சாப்பிடாம இருக்கான். இப்போ நாமெல்லாம் விருப்பம் இல்லை, நம்ம அது புலால் அருந்துறது இல்லை. அந்த வகையில் பார்த்தோம்னா kannappa nayanar ரொம்ப அற்புதமான ஒரு உதாரணம். கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னொப்பில் என்னையும் ஆட்கொண்டருளி வண்ணப் பணித்தன்னை வாயென்ற வான்கருணை சுண்ண பொன்னீட்டற்கே சென்றூதாய் கோத்தும்பிங்கிறார் மாணிக்க வாசகர். என்ன, அவரும் ஒரு வேடன். அங்கே வந்து அவருக்கு வந்து காலேஜ் இல்லை, ஹைஸ்கூல் இல்லை, எலிமெண்ட் ஸ்கூல் இல்லை. வேடுவர் குலத்தில் பிறக்கிறாங்க. அவங்க பாட்டில் வளர்றாங்க. வளரும் போது ஆடு மாடு மீன் கோழி அங்கே என்னென்ன அந்த காடுகள் இருக்குதோ அதுகளை வளர்க்குறாங்க. ஒரு முயல் வளர்ப்பாங்க, ஆடு வளர்ப்பாங்க, கோழி வளர்ப்பாங்க, இதுகளை. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, வேடுவர்கள் தினசரியாக வாரத்தில் ஒரு நாளாக ரெண்டு நாளாக காட்டுகள்லையும் வேலை செய்வாங்க, வேட்டைக்கு போவாங்க. வேட்டையாடுறது அவங்க குலத்தொழில். அப்போ வேட்டைக்கு போகிறவன் என்ன பண்ணுறாங்க, வேட்டையில் என்ன கிடைக்குதோ அதை கொண்டு வந்து சமைச்சு சாப்பிட்றாங்க. இந்த காலத்தில் வேட்டைக்கு போகிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, முயல் குருவிக அது இது காடைன்னு கொண்டு வந்து ரோட்டில் விற்கிறானுங்க.
இது அரசாங்கம் விற்கிறதுக்கு விடுறதில்ல, அவனை கைது பண்ணிடுதுங்கிறது வேற. அவங்க வயிற்று பிழைப்புக்காக அந்த முயலெல்லாம் கொண்டு வந்து பிடிச்சிட்டு வந்து விற்கிறாங்க, ஐம்பது ரூபா, நூறுரூவா, இரநூறுவாயின்னு. ஆனால் அந்த காலங்களில் யாரும் வாங்கி திங்கிற ஆளுங்க இல்லை. ஏன்னா இவங்களுடைய உணவுக்காக அதை வேட்டையாடினாங்க, வேளாண்மை செஞ்சாங்க. அப்படி அவங்களுடைய குலத்தினுடைய உணவே வந்து மாமிசம். மாமிசத்தில் வந்து வித்தியாசம் இல்லை, இது மாடு, இது பன்றி, இது கோழி அப்படிங்கிறத பார்க்கறது இல்லை. kannappa nayanar கதையை அடிப்படையே வந்து ஒரு பன்னியை துரத்திட்டு போறாரு. காடன் மாடன் ரெண்டு பேரும் கூட ஒடியாராங்க. பன்னியை துரத்திட்டு போய் பன்னியை கொன்று போடுறாரு. கொன்ன பிறகு கேட்குறாங்க, இது ஒரு மலை நிற்குதே, இது என்ன மலைன்னு கேட்குறாரு. இந்த மலையில் தானப்பா உங்கள் அப்பா காலத்தில் நாங்கள் மேலே போய் சாமி கும்பிடுவோங்க. சரி நம்ம போகலாம்ங்கிறாரு. அவர் ஒருத்தனை வந்து இந்த கறியெல்லாம் சரி பண்ணு அப்படின்ட்டு மலை மேலே போகிறாரு. போகிறவர் அந்த சாமியை பார்க்குறாரு. பார்த்தோன்னே அவர் மேலே ஒரு மிகப்பெரிய அன்பு வந்துருச்சு. அதான் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. எந்த ஒரு அன்பு மிகுந்தால், அன்பு மிகுதியாக பார்க்கும்போது கண்ணில் தண்ணி வரும். ஒரு நீண்ட நாள் கழிச்சுட்டு ஒரு மகளை அப்பன் பார்க்குறான்னா அப்பனுக்கு அப்படி இருக்கு, மகளுக்கும் அதே மாதிரி இருக்கு. நம்ம இங்கேயே இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியறது இல்லை. என்றைக்காவது ஒரு நாளைக்கு பார்க்கும்போது, இப்போ நம்மளே போகிற வெளிநாடுகளில் போகிறோம்னா ஒரு பத்து இருபது நாள் அவங்க வீட்டில் இருந்துட்டு பிரிஞ்சு வரும்போது பார்த்தீங்கன்னா நமக்கே ஒரு மனசுக்குள்ள இவ்வளவு அன்பாக கவனிச்சிட்டாங்களே, அவங்கள விட்டு போகிற அவங்களுக்கும் கண்ணில் தண்ணி விட்டு ஐயோ சாமி போகிறீங்களேன்னு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இதுதான் அன்பு. இந்த அன்பு கண்ணப்பர்கிட்ட இருந்ததுனால மேலே போனார், சாமியை பார்த்தாரு, சாமி பட்டினியில் கிடக்குதேன்னு நினைச்சாரு. திரும்ப கீழே வந்தார், இந்த கறியை எடுத்தார். இந்த கறியில் வந்து சாமி கொடுக்கும்போது அதில் எலும்பு வந்துடக்கூடாதுன்னு நினச்சார். எலும்பு கறி, ஜவ்வு, இது எதுவுமே இல்லாமல் நல்லா வந்து பூவாட்டம் இருக்கிற கறி சாமி கொடுப்போம்னு என்ன பண்ணுறாருன்னா கடிச்சு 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 மென்று பார்க்குறாரு. மென்று பார்த்துட்டு சுவையாக இருக்கிறத எடுத்து இலையில வைக்கிறாரு. வச்சு கொண்டு போகிறாரு, சாமிக்கு கொடுக்குறாரு, தலையில் பூ வச்சுக்கிறாரு, வாயில் தண்ணி எடுத்துக்கிறாரு. இது இறைவன் ஏற்றுட்டார். அங்கே ஒரு ஐயர் வந்து தினம் பூஜை பண்ணுறாரு. ஒரு நாள் சாமி அந்த ஐயருக்கு, என்ன சாமி இப்படி எலும்பு இது கிடைக்குதுன்னு அவர் அழுதாரு. அப்போது சாமி என்ன பண்ணுறாருன்னா அந்த ஐயருக்கு வந்து கனவுல போய் சொல்கிறாரு, நாளைக்கு நீ ஒளிஞ்சிருந்து பாரு என்ன நடக்குதுன்னு. இதே மாதிரி பகலில் வந்தார், கொண்டு வந்தார், அந்த வெள்ளை வச்சார், தண்ணி வாயில் இருக்கிறத ஊற்றுனாரு, கையில் இருக்கிற அந்த கறி சுவைச்சு கொண்டு வந்த கறியை இலையில வச்சு கொண்டு வந்து வைக்கிறாரு சாமிக்கு, நீ சாப்பிடு சாப்பிடுன்னு ஊட்டுறாரு. இதுதான் அன்பு. இந்த அன்புக்கு இணையானது உலகத்தில் ஒன்றுமே இல்லை.
இதைத்தான் திருமூலர் ரொம்ப அற்புதமாக சொன்னார். அன்பும் சிவமும் இரண்டன்பார் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிறார். அன்பே சிவமாவது ஆறும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. அப்போ இவனுக்கு அன்பு இருக்குதா இல்லையாங்கிற அந்த கறியில மட்டும் பார்க்கல சாமி. இவன் கொண்டு வந்து வேட்டையாடினா கொண்டு வந்தா நமக்கு வாயில வச்சான்னு சாமி நினை சாமி சாப்பிட மாட்டாரு. சாமி சாப்பிட்றா வந்து ஒரு நாய் கோயிலுக்கு போகாது. சாமி சாப்பிட்றோம்னு ரெடியாக நின்னாருன்னா நாம் ரெண்டு வாழைப்பழம் கூட வைக்க மாட்டோம். பொங்கல் வச்சுட்டு வரோம், அபிஷேகம் பண்ணுறோம், சாமிக்கு நெய் அபிஷேகம் பண்ணுறோம், தேன் அபிஷேகம் பண்ணுறோம். சாமிக்கு வந்து நெய் நிறைய ஊற்றி வந்து பொங்கல் நிறைய முந்திரி போடும்பா, திராட்சை போடும்பா. எதுக்கு? ஐயர் சாப்பிட்றதுக்கு, நாம சாப்பிட்றதுக்கு. ருசியாக இருக்கணும். கோயிலுக்கு போனோம்னா அவங்க கொடுக்குற பொங்கல் நல்லா ருசியாக இருந்தால் தினம் கோயிலுக்கு போவான். இதைத்தான் பட்டுக்கோட்டையார் சொன்னார், பசியும் சுண்டல் ருசியும் போனால் பக்தியும் இல்லை பஜனையும் இல்லை. அவனுக்கு பசிக்குது வயிறு, ஒரு ஏழைக்கு பசிக்குது. பசிக்கிறவன் என்ன பண்ணுறான்? கோயிலுக்கு போகிறான். கோயிலுக்கு போனால் என்ன பண்ணுறான்? சுண்டல் கொடுக்குறான். சுண்டல் ருசியாக இருந்தால் தினம் கோயிலுக்கு போகிறான். இப்போ மத்தியானம் சோறு போடுறாங்க அரசாங்கம் கோயில்களில், நூறு பேர்த்துக்கு இலவச உணவுங்கிறான். அப்போ என்ன ஆகிறான்? தினசரி போய் உட்காந்துருக்கான். நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா புதுசாக கோயிலுக்காக வழிபாட்டுக்கு வரவன் எவனும் நின்று சாப்பிட்றதில்ல. தினம் உட்கார்றா, தினம் போகிறா, தினம் சோறு போடுறா, சாப்பிட்றான். ஆகவே பக்தியும் பஜனையும் உணவில் தான் இருக்குது. அப்படி கண்ணப்ப நாயர் கொண்டு வந்த நாயனார் கொண்டு வந்த உணவை சாப்பிட்டதுனாலேயே இறைவன் வந்து அவருக்கு அடிமை ஆகலை. அவர் பரிசு வைக்கிறார், இவங்ககிட்ட அன்பு இருக்குதா இல்லையோன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்றாருன்னா, அவர் ஒரு கண்ணில் ரத்தம் வருது. ரத்தம் வந்தோடனே இவர் என்ன பண்றாரு? ஓடுறாரு, ஒடியாடுறாரு, ஐயோ அப்பான்னு தலையில அடிச்சுக்கிறாரு, குதிக்கிறாரு. அங்க இருக்கிற எல்லா தலையெல்லாம் பிடுங்கிட்டு வந்து கண்ணில் புழிஞ்சு விடுறாரு. ரத்தம் நிக்கல, ரத்தம் வந்துட்டே இருக்குது. இவரு மண்டை மண்டை அடிச்சுட்டு ஐயோ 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 ஐயோன்னு அழுகிறாரு. வேற வழியே தெரியலைங்க முடி இவன் ஒரு வேடன். அப்ப என்னாச்சு? கண்ணுக்கு கண்ணுன்னு சிந்தனை பண்ணார். சாமியினுடைய இடது கண் வலது கண், இடது கண் அம்மாளுக்கு சொந்தம், வலது கண்ணு சாமிக்கு, அதுதான் அர்த்தநாரீஸ்வரர். அப்போ வலது கண்ணில் ரத்தம் வந்தோடனே இவர் என்ன பண்ணாரு? இவருடைய வலது கண்ணை எடுத்து சாமிக்கு அப்புனாரு. ரத்தம் நின்னாச்சு. இவன் வலி தெரியல, தன்னுடைய கண்ணை எடுத்து போட்டோமேங்கிற வலி தெரியாம ஆடினார், பாடினார், குதிச்சாரு, ஓடுனாரு, ஒடியாந்தாரு. அப்போ இவருக்கு தெரியல. கொஞ்ச நேரம் ஆச்சு, மறுபடியும் அடுத்த இந்த இதையெல்லாம் ஒரு அந்த வழிபாடு பண்ற ஐயர் வந்து ஒளிஞ்சு நின்று பாட்டு இருக்கிறான். அவன் முன்னால வந்துருந்தானே இவன் அவனை கொன்றுவான். இந்த ஐயர் தான் ஏமாத்தி சாமி கண்ணில் ரத்தம் வர வச்சிட்டாருன்னு. அந்த அளவுக்கு அவன் ஒரு வெறியோடு இருக்கிறான் இறைவன் மேல. அப்போ அடுத்த கண்ணில் ரத்தம் வந்தோடனே பார்த்தாரு, ஓ இதுக்கு இந்த வழி, வேற வழி இல்லை, இனிமே இலை துளாவணும், தலையை தலையை துளாவணும், க புழிஞ்சு இல்லை. பார்த்தாரு, சரி இந்த கண்ணை தோண்டிட்டோம்னா நமக்கு ரெண்டு கண்ணுமே தெரியாது. அந்த சிந்தனை அவனுக்கு வந்தது அந்த இடத்துல. இதைத்தான் சிந்தனை நின் தனக்காக்கி நாயினேன் கண்ணினை நின் திருப்பாத போதுக்காக்கி வந்தனையும் மலர்க்கே ஆக்கி வாக்கு உன் மணிவார்த்தைக்காக்கி. ஆக அந்த மணி வார்த்தைக்கு ஆக்கிறதுக்காக என்ன பண்ணாருன்னா, சரி நாம இந்த கண்ணை வெட்டிட்டோம்னா கண்ணு நமக்கு ரெண்டு கண்ணும் தெரியாது. அப்ப அந்த எடுத்த கண்ணை எங்க வைக்கிறதுன்னு பார்த்தாரு. அந்த செருப்பு காலை தூக்கி இன்னொரு கண்ணில் வச்சாரு. கண்ணில் வச்சுட்டு இந்த கண்ணை குத்த போறப்ப இறைவன் வந்து கையை பிடிச்சாரு. என்ன பிடிச்சாருன்னா கண்ணப்பான்னு கையை பிடிச்சாரு. கண்ணப்பான்னு கையை பிடிச்சி நீ போது நீ செஞ்சது கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னொப்பில் என்னையும் ஆட்கொண்டரடி வண்ண பணித்தன்னை வாயென்ற வான்கருணை. அதுதான் அப்படியே சொன்னேன், அதே பாட்டு தான். ஆக மொத்தம் கண்ணப்ப நாயனாருடைய வாய் வந்து கலசம் மாதிரி சாமிக்கு தெரிஞ்சுது. இப்போ நூல் சுற்றி எடுத்து கலசம் வச்சிருக்காருன்னா அந்த அந்த தீர்த்தத்தை எடுத்து சாமி மேலே விடுறாங்க. அப்படி தீர்த்தத்தை விடும்போது அந்த கலசத்துக்குள்ளே வந்து நம்ம எலுமிச்சம்பழம் போட்டிருப்போம், இன்னும் மூலிகைகளெல்லாம் போட்டிருப்போம், நிறைய வாசனை திரவியங்கள் போட்டிருப்போம். இப்படி இருந்துச்சா? ஆக மொத்தம் கண்ணப்பன் வந்து இறைவனுக்கு அடிமையானார் ஆகலையோ சிவனுக்கு, சிவன் கண்ணப்பனுக்கு அடிமையானார் அந்த இடத்துல. அதனாலதான் அந்த கையை பிடிச்சாரு. திண்ணன்கிறவனை கண்ணப்பனா மாத்துந்து சிவன். இதுக்கு அடிப்படை அன்பு. இதுதான் இன்னைக்கு நடக்குது. அவன் கறி சாப்பிட்றான்னா கறி சாப்பிட்றதுலையோ, மாமிசம் சாப்பிட்றான்னா மாமிசம் சாப்பிட்றதுலையோ, இது வந்து இயற்கையான ஒரு உணர்வுகள். kannappa nayanar கதை முழுக்க முழுக்க இறைவன் தான் கண்ணப்பன் ஆட்கொண்டார் தவிர கண்ணப்பன் போய் இறைவனை இது பண்ணல, கெட்டியா பிடிச்சிக்கல. வண்ண பணித்தன்னை வாயென்ற வான் கருணை. அந்த கருணைக்கு குருநாதர் வந்தார். இப்படிப்பட்ட குருத வேணும். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திரு வார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. நல்ல குருநாதர் கிடைச்சாருன்னா கண்டிப்பாக கண்ணப்ப நாயனார் மாதிரி இறைவனே வந்து நம்மை ஆட்கொள்வார். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.